ஃபஸ்ட்டு ஒரு மண் சட்டியில் 2.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணியை கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு 1 கப் அளவுக்கு காட்டு யானை அரிசி பவுடர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். மிக்ஸ் பண்ணும்பொழுது நான் இப்போ இதில் மிக்ஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதனால் மட்டும்தான் பண்ணாதான் கட்டி இல்லாமல் நமக்கு நல்லா ஃபைனாக வரும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இது 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்து களியோடைய பதத்துக்கு வந்துடும். இது நம்ம நைட்டே ரெடி பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சு மார்னிங் தான் சாப்பிட்ணும். இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு இதனுடைய சத்து பல மடங்கு அதிகரிக்கும்னு டாக்டர்ஸ்லாம் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போ மாவு வெந்து டைட்டாக வந்துடுச்சு. இப்போ நம்ம மிக்சர் எடுத்துகிட்டு கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். கையில் தண்ணி தொட்டு பார்க்கும்பொழுது ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம வெந்துடுச்சுன்னு எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு கையில் தண்ணி தொட்டு உருண்டைகளாக பிடிச்சி இன்னொரு மண் பாத்திரத்தில் மாற்றி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச்சிடலாம். மறுநாள் காலையில் இதை எடுத்து தயிர் கூட சேர்த்து வேர்க்கடலை துவையல், ஊறுகாய், மீன் குழம்பு, மட்டன் குழம்பு இந்த மாதிரிலாம் நம்ம சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது செம காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். இந்த காட்டு யானை அரிசி டயபெட்டிக் கொலஸ்ட்ரால் பேஷண்ட்டுக்கும் கான்ஸ்டிபேஷன் உள்ளவங்களும் எடுத்துக்கலாம். இந்த பவுடரையே கஞ்சி மாதிரி செமி சாலிடாகவும் சாப்பிட்லாம். இந்த காட்டு யானை அரிசி பேக் பவுடர் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.